வெயிலுக்கு ஜில்லுனு Lemon Mint Ice Tea போடலாம். அதுக்கு 200 ml தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரையட்டும். அரை ஸ்பூன் டீத்தூள் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக புதினா போட்டுக்கலாம். இதையே ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். டீ நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா டம்ளரில் ஊற்றிக்கலாம். இப்போது ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். ஜில்லுன்னு lemon mint ice tea ready. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லெமன் மின்ட் ஐஸ் டீ குடிக்கிறதுனால ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். பசி இல்லாமல் இருந்துச்சுன்னா, அஜீரண கோளாறு இருந்துச்சுன்னா சரியாகும். நீங்களும் போட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். வெயிலுக்கு ஜில்லுனு Lemon Mint Ice Tea போடலாம்.